வணக்கம், இது பிராண்டி செய்திகள். உலகமே அச்சத்தில் உறையும் ஒரு அதிர்ச்சி தகவல். மத்திய கிழக்கில் போர் மேகங்கள் சூழ்ந்துள்ள நிலையில் இஸ்ரேல் தனது ரகசிய அணுவாயுத சோதனையை மேற்கொண்டுள்ளதா என்ற கேள்வி இப்போது உலக நாடுகளை அதிர வைத்துள்ளது. இன்று அதிகாலை இஸ்ரேலின் நெகேவ் பாலைவன பகுதியில் ஏற்பட்ட பயங்கர நில அதிர்வும் அதைத் தொடர்ந்து விண்ணை தொட்ட வெளிச்சமும் உலக நாடுகளின் உளவு அமைப்புகளை தூக்கமிழக்கச் செய்துள்ளது. மத்திய கிழக்கில் அணுப்போருக்கான தொடக்கமாயிது? முழு விவரம் இதோ. ஈரான் மற்றும் ஹிஸ்புல்லா அமைப்புகளுடன் போர் தீவிரமடைந்துள்ள நிலையில் இஸ்ரேல் தனது பாதுகாப்பு அரணை பலப்படுத்த எத்தகைய எல்லைக்கும் செல்ல துணிந்துவிட்டது. இன்று காலை மத்திய தரைக்கடல் பகுதியில் இஸ்ரேல் நடத்திய நீண்ட தூர ஏவுகணை சோதனை மற்றும் அதைத் தொடர்ந்து ஏற்பட்ட நில அதிர்வுகள் சாதாரணமானவை அல்ல என பாதுகாப்பு நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். குறிப்பாக இஸ்ரேலின் ஜெரிகோ ஏவுகணை திட்டம் மீண்டும் செயல்பாட்டிற்கு வந்துள்ளதாகவும் அணுவாயுதங்களை சுமந்து செல்லும் திறன் கொண்ட ஏவுகணைகளை இஸ்ரேல் ரகசியமாக சோதித்து வருவதாகவும் தகவல்கள் கசிந்துள்ளன. இதனால் ஈரான் தனது அணுசக்தி நிலையங்களின் பாதுகாப்பை உச்சக்கட்டத்திற்கு உயர்த்தியுள்ளது. தற்போதைய பதற்றத்தின் முக்கிய காரணங்கள். ரகசிய சோதனை. இஸ்ரேல் அதிகாரப்பூர்வமாக தன்னிடம் அணுவாயுதங்கள் இருப்பதை ஒப்புக்கொள்ளாவிட்டாலும் இன்றைய சோதனை ஈரானுக்கு விடுக்கப்பட்ட நேரடி எச்சரிக்கையாக பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவின் நிலை. இந்த திடீர் சோதனை குறித்து வெள்ளை மாளிகை மௌனம் காப்பது உலக நாடுகளிடையே சந்தேகத்தை அதிகரித்துள்ளது. பொருளாதார சரிவு. போர் பதற்றத்தால் கச்சா எண்ணெய் விலை சர்வதேச சந்தையில் அசுர வேகத்தில் உயரத் தொடங்கியுள்ளது. மூன்றாம் உலகப் போர் தொடங்கிவிட்டதா என அஞ்சும் அளவிற்கு இஸ்ரேலின் இந்த நகர்வு அமைந்துள்ளது. ஐநா சபை அவசரமாக கூடி இது குறித்து விவாதிக்க உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலின் இந்த அதிரடி சோதனைக்கு ஈரான் என்ன பதிலடி கொடுக்கப் போகிறது? உலகம் ஒரு பேரழிவை நோக்கி செல்கிறதா? தொடர்ந்து இணைந்திருங்கள். இது பிராண்டி செய்திகளுக்காக உங்கள் BRANDY GIRY.